வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்களுடன் கோவையில் எண்ணெய் நிறுவன அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் குருசாமி. குருசாமி, விவரம் என்ன?
தேவப்பிரியன், இன்று காலை முதல் தென்மண்டல எல்பிஜி கேஸ் டேங்கர் லாரி உரிமையாளர் சங்கத்தினர் காலை முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சுமார் 5000க்கும் மேற்பட்ட டேங்கர் லாரிகள் இன்று காலை முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதன் காரணமாக அந்த லாரிகள் அனைத்துமே ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே தற்பொழுது இது தொடர்பாக எண்ணெய் நிறுவன அதிகாரிகளுடன் தற்பொழுது பேச்சுவார்த்தையானது துவங்கி நடைபெற்று வருகிறது. கோவையில் இருக்கக்கூடிய ரெசிடென்சி ஹோட்டலில் தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தையானது நடத்தப்பட்டு வருகிறது. எண்ணெய் நிறுவன அதிகாரிகள் இந்த லாரி உரிமையாளர் எல்பிஜி லாரி உரிமையாளர் சங்கத்தினருடன் தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாமக்கல் மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் 30க்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர் சங்கத்தினர் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் ஐஓசி மற்றும் பிபிசி, HPC உள்ளிட்ட ஆகிய எண்ணெய் நிறுவனங்களின் அதிகாரிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். பேச்சுவார்த்தை தற்போது துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை துவங்குவதற்கு முன்னதாக செல்போன்கள் லாரி உரிமையாளர் சங்கத்தின் நிர்வாகிகளது செல்போன்கள் அனைத்துமே தனியாக வாங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது பேச்சுவார்த்தை துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினை பொறுத்தவரை தற்பொழுது புதிதாக விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விதிமுறைகளில் தளர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வருகிறார்கள். அந்த கோரிக்கையை அந்த புதிய விதிமுறைகளிலிருந்து தளர்வுகள் ஏற்படுத்தக்கூடிய அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளும் முறை தங்களது போராட்டம் தொடரும் என தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது பேச்சுவார்த்தையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி குருசாமி.